திருவனந்தபுரத்திலிருந்து சென்னை நோக்கி வந்த சிறப்பு ரயில் சேலம் அருகே என்ஜின் கோளாறு காரணமாக நிறுத்தப்பட்டது. இதனால் வழியாக வந்த ரயில்கள் மூன்று மணி நேரம் காலதாமதமானது. இது குறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் செந்தில்குமாரிடம் கேட்கலாம். செந்தில்குமார், அந்த சிறப்பு ரயிலில் ஏற்பட்ட பிரச்சனை என்ன? இதனால் எந்தெந்த ரயில்கள் காலதாமதமாக வருகின்றன? எவ்வளவு நேரம் தாமதமாக வரக்கூடிய வாய்ப்பு தற்பொழுது ஏற்பட்டிருக்கின்றது? சொல்லுங்க. செந்தில்குமார், நீங்க லைன்ல இருக்கீங்க. திருவனந்தபுரத்திலிருந்து சென்னை நோக்கி வந்த சிறப்பு ரயில் ஏற்பட்ட அந்த கோளாறு குறித்தும், இதனால் எந்தெந்த ரயில்களில் காலதாமதமானது, எவ்வளவு பயணிகள் நடுவழியில் இருக்கிறார்கள், இன்னும் எவ்வளவு காலதாமதமாக வாய்ப்பு இருக்கிறதா, சரி செய்யப்பட்டு விட்டதா, சொல்லுங்க.
திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டை ரயில் நிலையத்தில் அதிகாலை நாலு இருபது மணிக்கு வர வேண்டிய மங்களூர் அதிவிரைவு ரயில் காலை ஏழு இருபத்தி நாலு நொடிக்கு வந்து மூன்று மணி நேரமாக ரயில் காலதாமதமாக வந்ததால் ரயில் பயணிகள் கடும் சிரமத்திற்கு ஆளாகினர். இதனைத் தொடர்ந்து திருவனந்தபுரத்திலிருந்து திருச்சூர், பாலக்கோடு, கோயம்புத்தூர் வழியாக சேலம் வந்த ரயில் டேனிஸ்பேட்டை பகுதியில் என்ஜின் கோளாறு காரணமாக திருவனந்தபுர ரயில் நாலு பத்துக்கு ஜோலார்பேட்டை வர வேண்டிய ரயில் சேலத்தில் என்ஜின் பழுதானதால் நிறுத்தி வைக்கப்பட்டதால் அதனை பின்தொடர்ந்து வந்த மங்களூர் எக்ஸ்பிரஸ் அதிவிரைவு ரயில் காலதாமதமாக கடந்த மூன்று மணி நேரமாக காலதாமதமாக வந்ததால் இதனைத் தொடர்ந்து அதன் பிறகு அனைத்து ரயில்களும் சரி செய்யப்பட்டது. மூன்று மணி நேரம் காலதாமதம் ஏற்பட்டதால் ரயில் பயணிகள் கோயம்புத்தூர், பாலக்கா பாலக்கோடு, திருச்சூர் போன்ற பயில் ரயில்களும் சேலத்தில் வந்த ரயில் பயணிகளும் ஜோலார்பேட்டையில் தங்கி கடும் சிரமத்திற்கு ஆளாகினர். அதனைத் தொடர்ந்து பின்தொடர்ந்து மங்களூர் எக்ஸ்பிரஸ் சென்றது. இதே போல அனைத்து ரயில்களும் வழக்கம் போல் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. ரயில் பயணிகள் கடும் சிரமத்திற்கு ஆளானது குறிப்பிடத்தக்கது. மோகன்ராஜ்.
விவரங்களுக்கு நன்றி செந்தில்குமார்.